Sandra வந்து அந்த நைட்டு நடக்க போகிற டாஸ்க்கை முன்னாடியே கெஸ் பண்ண மாதிரி வந்து இப்போ லைவ்ல வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ என்னாச்சு அப்படின்னா வந்து Kamrudin உம் VJ Parvathy பற்றி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு சபரி வந்து சொன்னார், இந்த மாதிரி இந்த வீக்கெண்ட் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நான் பார்க்கணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு விஷயம் பண்ணிட்டு பண்ணிட்டு திரும்பவும் சேர்ந்துக்கிறாங்க, என்னன்னே புரியல, நாம் தப்பா இல்லை அவங்க தப்பா அப்படிங்கிறது ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சபரி சொல்லிகிட்டு இருக்கும் போது சாண்ட்ரா வந்து சொன்னாங்க, ஆமாம் எனக்கெல்லாம் வந்து Kamrudin ஐ பார்த்தாலே வந்து பயமாக இருக்குது, அவன் ஏதோ அடிச்சிருவானோ அப்படிங்கிற மாதிரி பயமாக இருக்குது, பக்கத்தில் போகிறதுக்கே வந்து நம்மளுக்கு பயமாக இருக்குது, அதை தான் அந்த டாஸ்கில் கூட ஏதாவது அவன் இருந்தான் அப்படின்னா நானே விலகிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நினச்சிட்டு இருந்தேன் அந்த கில்லர் காயின் டாஸ்கில் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பேசவும் வந்து ரொம்ப பயமாக இருக்குது, ஏதாவது வார்த்தையை விட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து கரெக்டாக வந்து சாண்ட்ரா வந்து ப்ரிடிக்ட் பண்ணி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பண்ணிவிட்டு வந்து சாரி கேட்குறான், என்னை வந்து அக்கா அக்கான்னு கூப்பிட்டு என்கிட்ட பேச ட்ரை பண்ணுறான், நான் வந்து முடியவே முடியாது, அவங்க கூட பேசவே முடியாது அப்படின்னு சொல்லி நான் போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்வதி பற்றி வந்து சொல்லும் போது வந்து பார்வதி வந்து பயங்கரமாக ஒரு கேம் ஆடுறா. என்ன பண்ணுறா அப்படின்னா அவளுக்கு வந்து யாரும் இல்லை அப்படின்னா யார் கூட ஒருத்தர் கூட சேர்ந்துட்டு அவங்க கூட நல்லா பேசிட்டு திடீர்னு அவங்களுக்கு வேண்டியவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அதை வச்சு நம்ம நம்ம கூட பேசினதை வச்சு அவள் ஒரு கேம் ஆடுறா. போன வாரம்லாம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தா, இப்போ பா Kamrudin நார்மலாக பேசணுன்னே Kamrudinகிட்ட போய் எல்லா விஷயங்களும் வந்து சொல்ல Kamrudin வந்து அதை கேட்டு கடுப்பாகி வந்து சண்டை போட்டு நேற்று அந்த ஃப்ராட் விஷயம்லாம் வந்து நேற்று அப்படி தான் வந்து வந்தது. ஸோ இதுதான் வந்து பா பார்வதியோட கேமாக வந்துருக்கு, ரொம்ப மோசமாக வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஏன் என்ன வந்து ரொம்ப வெறுப்பேற்றுற மாதிரி வந்து இருக்குது அவங்க பண்ணுறது. ஸோ இப்போ அவங்க வேணுன்ட்டே வந்து என் முன்னாடி வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க, அது உண்மையிலேயே என்னை வெறுப்பேற்று தான் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே வந்து தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து சாண்ட்ரா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி உள்ள இப்போ அவங்களுக்குள்ளே நடக்கிற விஷயங்களுக்குள்ளே யாராவது உள்ளே வந்தாங்க அப்படின்னா அதை வச்சு அவங்க வந்து ஒரு கேம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சபரி சொன்னார், இதுக்கு மேலே அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதாவது ஒரு சண்டை நடந்தது அப்படின்னா தயவு செஞ்சு யாருமே உள்ளே போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சபரி வந்து சொல்லிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.